Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சேனலில் 30 டேஸ் வந்து நாட் டிசைன் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன்னு சொல்கிறேன், போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் வந்து இன்றைக்கி தேர்ட் டே வந்து நாட்டு வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு மறு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த நாட் டிசைன் செய்கிறதுக்கு நமக்கு கிளாத் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே தேவைப்படும். இப்போ நான் 3க்கு 3 சைஸ் வச்சு, சாரி 3.5க்கு 3 சைஸ் வச்சு நான் இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இதுக்கு லைனிங் கொடுக்காதனால மெயின் கிளாத்தையே வந்து 2 கிளாத்தாக வந்து கட் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரியே வந்து திருப்பியும் 3.5க்கு 3 சைஸ் வச்சு இன்னொரு 2 பாக்ஸ் ஷேப் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நமக்கு 2 நாட் டிசைனுக்கு வேணும் இல்லைங்களா, அதனால வந்து 2 2 பீஸாக 4 பீஸ் வந்து கட் பண்ணிக்கிட்டேன் லைனிங்க்கு பதிலாக. இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் இதில் ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்குது, அதை ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தான் வந்து ஊசி உடையும். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 3 இன்ச் இல்லை 2.5 இன்ச் அளவுக்கு வந்து ஒரு லென்த்தி பீசஸ் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு 10 இன்ச் ஒரு 15 இன்ச் அந்த அளவுக்கு கூட இருக்கலாம். நமக்கு இது வந்து ஃப்ளீட்ஸ் வச்சு தான் வந்து ஒரு நாட் டிசைன் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதனால வந்து எவ்வளோ தேவைப்படுமோ அப்படின்னு வந்து தெரியல. ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் வந்து ஒரு லென்த்தி பீசஸ்லேருந்து 2.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி அதை வந்து ஃபஸ்ட்டு டபுளாக ஃபோல்டு பண்ணிக்கிறேன். ஃபோல்டு பண்ணி ஒரு தையல் வந்து போட்டு விட்டுடலாம். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு அது நம்ம தைக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி டபுளாக ஃபோல்டு பண்ணி ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கு அடுத்தது இதில் சின்ன சின்னதாக நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் சுருக்கம் வச்சுக்கலாம். இந்த நாட் டிசைனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக ஒரு 50 ரூபாய் சார்ஜ் பண்ணலாம். வீட்டில் ஸ்டிச் பண்ணுறவங்களா இருந்தால். இதே கடையாக இருந்தால் அவங்க இருக்கிற ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து டிசைன் வந்து சார்ஜ் பண்ணலாம். இது வந்து சேம் எல்லாமே நான் ஒரே கலராக கொடுத்துருக்குறேன். நீங்கள் வந்து ஒரு 2-3 கலர்ஸ் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா, ஏன்னா ஒரே கலராக லென்த்தியாக கொடுக்கறதுக்கு பதிலாக 2-3 கலர் இருந்தது அப்படின்னா நம்ம அந்த கலரை மாற்றி மாற்றி வந்து கொடுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் ஃப்ரில் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த பாக்ஸ் ஷேப் கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பாக்ஸ் ஷேப்பில் இந்த மாதிரி ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு இது வந்து ஒரு சர்க்கிள் டைப்பில் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி சர்க்கிள் டைப்பில் நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது மேலே நம்ம வந்து தையல் போட்டுடலாம். உள்ள வழியே இருந்தது அப்படின்னா அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி தையல் போட்டுட்டு இதை நம்ம வந்து கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணி விடலாம். அப்படி இல்லைனாலும் வந்து கட் பண்ணாமலும் வந்து அப்படியே திருப்பலாம், நான் திரும்பிக்கும். இப்போ இது மேலே வந்து ஒரு தையல் வந்து அப்படியே போட்டு விட்டுடலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெடி பண்ண ஃப்ரில்லை இதில் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் கிடையாது, அப்படியே அடுக்கடுக்காக வந்து 2-3 லேயர் வர மாதிரி தான் நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். இது பார்க்குறதுக்கு நல்லா அப்படியே வந்து ஏதோ ஒரு கொடை மாதிரி அடுக்கடுக்காக ஃப்ரில்லாக வருது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ ஃபஸ்ட் லேயர் வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. சப்போஸ் இது உங்களுக்கு பிசுறு நிறைய இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஒரு லேஸ் வச்சு கூட கவர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியிற மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்து வச்சுட்டேன். ஏன்னா வந்து கொஞ்சம் துணி நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால அப்படியே வச்சுட்டேன். மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நான் லாஸ்ட் ரெண்டு வரையுமே வந்து ஃப்ரில் வச்சுட்டேன். அப்படி இல்லைனாலும் நீங்கள் வந்து மேலே லாஸ்ட் லைனுக்காவது நீங்கள் வந்து லேஸ் வச்சு கவர் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வந்து திருப்புறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எல்லா லேயருக்குமே வந்து இந்த மாதிரி நம்ம ஃப்ரில் வச்சு எடுத்துட்டோம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணிவிட்டு இந்த சைடு எல்லாமே வந்து கரெக்டாக நான் வச்சுட்டு ஒரு தையல் போட்டு விட்டுறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த சைடும் அதே மாதிரியே வந்து கரெக்டாக ஈவனாக வச்சுட்டு அந்த ஃப்ளீட்ஸ் எல்லாத்தையுமே வந்து வச்சுட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து நாட்டை வச்சு இதில் வச்சு ஸ்டிச் பண்ணிட போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பார்க்குறக்கு வந்து அழகாக இருக்கும். ரொம்ப அப்படியே வந்து அடுக்கடுக்காக அப்படியே நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இந்த நாட் டிசைன் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லாஸ்ட் எண்டிலேருந்து நம்ம இந்த மாதிரி தையல் போட்டு இது வரையும் முடிச்சிடலாம். முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இதை எடுக்கும்போதே பாருங்கள் அப்படியே அந்த ஒரு பொம்மைக்கு வந்து அந்த ட்ரெஸ் போட்டால் ஃபுல்லாக அடுக்கடுக்காக வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து நமக்கு இந்த நாட் டிசைன் வந்து வரும். பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம இதே ஒரே கலரில் பண்ணினதுக்கு பதிலாக இந்த மாதிரி இந்த ஒரு இடையில வந்து கலர் சேஞ்ச் பண்ணி கூட நடுவில் வந்து இந்த ஃப்ரில் மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்கலாம். இப்போ நான் ரெண்டு நாட்டுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for.